அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கான செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் இந்த மாதமானது சுமூகமாக இருக்குமா, சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கில வருடத்தினுடைய ஒன்பதாவது மாதமாக செப்டம்பர் மாதம் அமைந்திருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அனைத்துலேயுமே நீங்கள் வெற்றி அடைவீங்க. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய வீடு அமைய வாய்ப்புகள் இருக்குது. அரசு பணியாளர்களுக்கு மனதுக்கு பிடித்த புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்து, கௌரவம் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. மாணவர்கள் நன்கு படித்த தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெறுவாங்க. சொந்த பந்தங்களுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். செய்தொழில் வியாபாரம் நன்றாக நடந்து லாபம் அபரிவிதமாக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கேளிக்கை மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகமாகிறதன் காரணமாக பணமுடைமை ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குது. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அளிக்குங்க. இந்த காலம் அப்படிங்கிறது தனவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலமாக அமையுங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிகிறதுனால மன மகிழ்ச்சி ஏற்படும். தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழவும் நேரலாம். உறவுகளுடன் சென்று மகான்களை தரிசனம் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரிகள் லாபத்தை அதிகரிக்க புதிய விற்பனை யுத்திகள் கையாள்வீங்க. பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுவீங்க. சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை என திறம்பட எழுதி புகழ் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகளவில் இருக்கு. பொறாமை காரணமாக நண்பர்களே உங்களுக்கு பகையாக மாறுவாங்க. அதே மாதிரி எதிர்பாராத தனவரவு ஏற்றம் கா ஏற்றத்தை கொடுக்குங்க.
இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவிய ஆரம்பிக்கும். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகளால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். சிலருக்கு சுறுசுறுப்பற்ற நிலையில் காரிய தடைகள் ஏற்பட செய்யுங்க. அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்யறதுனால அபராதம் கட்டவும் நேரிடலாம். சிலருக்கு தோல் உபாதைகள் ஏற்படலாம். உங்களுடைய வாழ்க்கையில் மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கப்பெறுவீங்க. வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையப்பெறும். நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படுங்க. இந்த காலகட்டம் மன மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. சுற்றத்தார் மூலமாகவும் பண உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் திறன் அதிகரித்து முன்னேற்றம் ஏற்படும். வியாபார நிமித்தமாக தொலைதூர பயணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசும். அரசு பணி புரிபவர்களுக்கு அனுகூலமான காலகட்டம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருக்கிறதுனால எதிரிகளின் கொட்டம் அடங்கும். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சி பண்ணுவாங்க. விருந்து கொண்டாட்டம் அப்படின்னா வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும். தொழிலில் விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் மூலமாக வருமான வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கலாம். கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறைய ஆரம்பிக்கும். தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்கள் தொடர்பால சஞ்சலங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் புதிய யுத்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றிக்கனியை பறிப்பாங்க. உடன்பிறப்புகளுடன் ஒத்து செல்வது நல்லது. இடைவிடாத வேலை காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படலாம். மது மாமிசம் அருந்துபவர்களுக்கு அஜீரண தொல்லைகளும் எழலாம். கௌரவ பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்த பணவரவு தாராளமாக இருக்கும். தெய்வ சிந்தனைகள் மூலமாக மனதில் அமைதி நிலவும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு ஆகியவை ஏற்படும். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் திளைப்பாங்க. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும்.
உயரதிகாரிகள் ஆதரவால பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. புதிய நண்பர்களால் நன்மையும் உருவாகும். மேலதிகாரிகளின் திடீர் ஆதரவால் பணியில முன்னேற்றங்களையும் சந்திப்பீங்க. மாணவர்களின் கவன சிதறல்கள் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையலாம். அதனால் ஆசிரியர்கள் ஆலோசனைப்படி ஆழ்ந்து படித்தா அதிக மதிப்பெண்களை பெற முடியும். சிலருக்கு இடமாற்றங்கள், பயணத்தில் துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர்களின் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படத்தான் செய்யும். அதனால் துன்பம் வரும்போது துவளாம தைரியத்துடன் வாழ்க்கையில் முன்னேற முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு அதிகாரிகளால் சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். இருப்பினும் பணி புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கப்பெறும். எதிரிகளின் பணமும் வந்து சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவமும் உண்டாக பெறும். சிலருக்கு குழந்தைகள் மூலமாக தொல்லையும் அவமானங்கள் கூட ஏற்படலாம். தொலை தூர பயணங்களால் நன்மைகள் உருவாக செய்யும். தந்தை வழி உறவுகள் உதவி செய்வாங்க. புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. விருந்தினர் வருகையால் மனமகிழ்ச்சி ஏற்படலாம். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபட்டால் செலவுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். கல்வியில் வெற்றி பெற கடினமாக கவனமாக படிக்க வேண்டியது முக்கியம். உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அரசாங்கத்துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படத்தான் செய்யும். அரசு வகையில் கட்ட வேண்டிய அனைத்தையும் கட்ட வேண்டியது முக்கியமான ஒன்று. கட்ட வேண்டிய தீர்வைகள், வரி பாக்கிகள் ஆகியவற்றை செலுத்துவதற்கும் தேவையான பண உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்பம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் உயர்வுகள் ஏற்படும். தொலைதூர செய்திகள் வர இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிட்டும். சில நேரங்களில் ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சிலருக்கு புது புது பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருக்கிறதுனால சமாதானமாக போவது சிறப்பு. உங்கள் உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கலாம். உங்களுக்கு மிக்க உங்களுக்கு வந்து அனுகூலமான ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்தபடி தன வரவும் உங்களுக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். நல்லூர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சியும் உண்டாகப்பெறும். பிறர் உயர்வு கண்டு பொறாமை கொள்ளாமல் இருப்பது நல்லது. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயமும் அதிகரிக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலமாக இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சிலருக்கு திடீர் பயணங்கள் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படலாம். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும்.